ஆனால் udhayanidhi stalin அவர்கள் கைது செய்யப்படுற அளவுக்கு வா- வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்களே.
இல்லை, அதை தான் சொல்கிறேன். இப்போது ஒரு உதாரணத்துக்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் அந்த ஆகாஷ் பாஸ்கரன்றவன் செஞ்சது தப்பு. அவங்க வந்து எப்படின்னா புது பணக்காரன், புதுசாக எங்கேயோ காசு அடிச்சிருக்காங்க, எங்கேயோ இருந்து வந்திருக்கு, அது விசாரிக்கப்பட வேண்டியது. அது எந்த இதாக இருந்தாலும் காவல்துறையோ சிபிஐயோ இடியோ விசாரிக்கக்கூடிய. ஆனால் இடி நேர்மையானவனானா அவர்கள் மீதே வழக்கு இருக்கு. அவனே கொள்ளையடிச்சிருக்கான், காசு வசூல் பண்ணியிருக்கான், அவன் மேலே ஒருத்தனை அடித்து உள்ளதுக்கு போட்டு கேஸு போட்டிருக்காங்க. தேசிய அளவில் இடியோட நூறு பர்சன்டில் கேஸ் போட்டிருக்காங்கன்னா தொண்ணூற்றேழு பர்சன்ட் கேஸ் வந்து சக்ஸஸ் இல்லை. மூணு பேர் தான், நூறு பேர் அவன் பிடிச்சிருக்கான்னா ஆவரேஜாக அதில் மூணு பேர் தான் குற்றவாளி நிரூபிக்கப்பட்டிருக்கு, மீதி தொண்ணூற்றேழு பேர் குற்றவாளி இல்லைங்கும் போது இடி திருடனா இடியால் பிடிக்கப்பட்டவன் திருடனான்ற ஒரு கேள்வி தேசிய அளவில் இருக்குது. அதுக்குள்ளே நம்ம போக வேணாம். ஸோ அப்போ வந்து நீங்கள் வந்து என்ன, அதே நேரத்தில் இந்த akash baskaran யார், இவன் என்ன பண்ணியிருக்கான், இவன் இவனுக்கு எங்கேருந்து பணம் வந்தது, எப்படி இத்தனை படம் ப்ரொடியூஸ் பண்ணுறான், அவனோட கூட்டாளிகள்லாம் யார், எப்படி வந்து யாருக்குமே கால்ஷீட் கொடுக்காத இந்த இருக்கிறதே அஞ்சு நடிகர்கள் தான் இருக்காங்க. அதனால தான் பல பேர் படம் எடுக்க முடியாமல் இருக்குது. இப்போ நம்மளே ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கோம்னா அது வந்து எப்படின்னா எல்லாம் நியூ ஃபேஸ் வச்சு பண்ணியிருக்கோம். இதை நமக்கு எல்லாரையுமே கான்டாக்ட்ஸ் இருந்தால் கூட அவன் நம்ம கால்ஷீட் தரமாட்டான் நடிகர்கள்.